இந்த கட்சி பணம் எவ்வளவு கொடுக்கும், ஆளுங்கட்சி எவ்வளவு பணம் கொடுக்கும், மூன்றாவதா ஒரு கட்சி வளருது அந்த கட்சி எவ்வளவு பணம் கொடுக்கும்னு சொல்லி எல்லா கட்சியிலையும் பணத்தை வாங்கிட்டு தகுதியே இல்லாத ஒரு ஆளுக்கு ஓட்டை போட்டு அவங்கள நமக்காக பேசுவாங்கன்னு மேல அனுப்பி வச்சா மக்களின் நிலைமை என்ன என்பதை விளக்கும் காணொலி தான் இந்த காணொலி. ஆனா இந்த காணொலியில ஒரு முக்கியமான விஷயம் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறதுனால பாதிப்பு மக்களுக்கு வருகிறது என்பதை ஆதாரப்பூர்வமாக விளக்கும் காணொலி தான் இந்த காணொலி. அதனால இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்தா தான் எதனால எப்படி யாருக்கு பாதிப்பு வருதுங்கிறது உங்களுக்கு புரிய வரும். அப்போதுதான் நீங்க ஓட்டையும் கரெக்டான ஆளுக்கும் சரியான ஆளுக்கும் தேர்ந்து ஓட்டு போட்டு அவர்களை தேர்ந்தெடுத்து நீங்க மேல் சபைக்கு அனுப்பி வைக்கும் போது நம் குறைகள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்படும். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் சுவடின் வணக்கங்கள். அதாவது திராவிட கட்சிகள் அனைத்தும் ஓட்டுக்கு பணம் கொடுத்து நம்மை அவர்களுக்கு ஓட்டு போட வச்சு அதுல அவங்க ஜெயிச்சு அவங்க அரியணையில ஏறினதுக்கு அப்புறம் நம்மளை எந்த விதத்துல நடத்துறாங்க அப்படிங்கிறத இந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
வாங்கினாலும் ஓட்டு போட்டேன்.
துட்டு ஓ, இது வரைக்கும் எலெக்ஷன் ஐயா எத்தனை முறை வந்துக்கிறீங்க? இந்த தெரு பக்கம் வந்துக்கிறீங்களா?
என்ன என்ன வரணும் வந்து என்ன வரணும் வந்து என்ன கேட்டாங்க?
என்னத்துக்கு வரணும்? அப்ப ஓட்டு கேக்குறப்ப கேட்டீங்க, ஓட்டு கேக்குறப்ப துட்டு ஓ, அப்படியே எடு வீடு.
துட்டு வாங்கினாலும் ஓட்டு போட்டேன்.
இவங்க காசு கொடுத்து.
ஆ, எடு அப்படியே.
பாத்தீங்களா என்ன சொல்றாரு? நீ எனக்கு சும்மாவா ஓட்டு போட்ட, காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட அப்படின்னு எம்எல்ஏல இருந்து எம்பி வரையிலும் கேட்கிறாரு. இன்னொரு அமைச்சர் சொல்றதை கேட்டுட்டு வாங்க.
வந்து இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேட்கறீங்க. இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேட்கறீங்க.
ஓகேங்களா? இதுக்கெல்லாம் காரணம் நாம் தான். அவங்க சொல்லி குத்தம் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காசு வாங்கினது நம்ம, ஓட்டு போட்டது நம்ம, ஜெயிச்சு ஜெயிக்க வச்சது நம்ம. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவங்க கிட்ட காசு வாங்கிட்டு நம்ம போடும் ஓட்டுனால அதிகார வர்க்கத்துல போய் உட்கார்ந்து நமக்கு நல்லது செய்வாங்க அப்படின்னு எந்த விதத்துல நீங்க நம்ப முடியும்? அதை நம்புறதே நமக்கு பெரிய முட்டாள்தனம் இல்லையா? காரிய காசை வாங்கி ஓட்டு போட்ட உடனே அவர்களுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டது. சரி, கடந்த எம்பி எலெக்ஷன்ல திண்டுக்கல் மாவட்ட மக்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எம்பி யாராவது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? யாருக்காவது திண்டுக்கல் மாவட்ட எம்பி யாருங்கிறத தெரிஞ்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்லையா அவரோட போட்டோ இருந்தா பதிவு போடுங்க. ஜெயிச்ச அன்னைக்கு ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும்தான் எம்பி வந்திருக்கிறார். இதுவரையிலும் எலெக்ஷன் அவங்களுடைய ஐந்து வருட காலம் முடிந்து இப்ப அடுத்த எலெக்ஷன் வந்துருச்சு. இதுவரையிலும் ஏதாவது ஒரு தொகுதியில நம்ம ஜெயிக்க வச்ச எம்பி வந்து தலையை காமிச்சிருக்கிறாரா? இதையெல்லாம் மக்கள் உணரணும். உணர்ந்து யாருக்கு ஓட்டு போடணும், தகுதி உள்ள ஆளுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத மனசுல கொண்டு வரணும். கொண்டுட்டு வந்த பின்புதான் காசு வாங்கிட்டு நம்ம ஓட்டு போட்டுட்டோம்னா நம்ம குறைகளை எப்படி அவங்க எடுத்து சொல்லுவாங்கிறத நம்ம முதல்ல சிந்திக்கணும். நம்மளுடைய சிந்தனை எந்த அளவுக்கு இருக்கு இருந்தது இதுவரையிலும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் ஏகப்பட்ட காணொலி நான் போட்டு கொடுத்துருக்கேன்.
ஆனா இனி வர்ற தேர்தல்ல நம்ம நம்ம குறைய யாரு போய் சொல்றாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடணும். தயவு செய்து காசுக்கு ஓட்டை விற்காதீர்கள். இப்ப ஒரு சின்ன உதாரணம் சொல்ற கேட்டுக்கங்க. ஆஹ் எதேச்சியா நான் வந்து கூகுள்ல போய் பார்க்கும்போது திண்டுக்கல் மாவட்டத்துல மொத்தம் எத்தனை ஓட்டு இருக்குன்னு பார்த்தோம். பார்க்கும்போது அதிகபட்சமா எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டரை லட்சம் ஓட்டு இருக்குன்னு வைங்க. ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு கணக்கு, ரெண்டரை லட்சம் ஓட்டு, ஒரு ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் வீதம் ரெண்டரை லட்சம் ஓட்டுக்கு எவ்வளவுன்னு கணக்கு போட்டுக்குங்க. அப்ப ஒரு எம்பி ஜெயிக்கிறதுக்கு இவ்வளவு பணம் செலவு செய்தால் அவருடைய மாச சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய் தான். அப்ப அஞ்சு வருஷத்துக்கு ஆட்சி அமைக்கிறாங்க, அறுபது லட்சம் ரூபாய் தான் அவருடைய வருமானமே. ஆனா அவர் செலவு பண்றது கோடிக்கணக்குல. அப்ப அறுபது லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு ஒருவர் ஜெயிச்சு ஆட்சிக்கு அமைஞ்சு ஆட்சியில உட்கார்ந்து அவங்க செய்வாங்க, நமக்கு நல்லா செய்வாங்கன்னு எப்படி நம்ம நம்பலாம்? நம்புறது நம்மளுடைய முட்டாள்தனம். அந்த ஒரு நேரத்துல நமக்கு இருக்கிற பொருளாதார சூழ்நிலையில நம்ம காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறோம்னு வச்சுக்கிட்டாலும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கஷ்டப்படுறது நம்ம உணர மாட்டேங்கிறோம். நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க, அந்த ஐநூறு ரூபாய் அதிகபட்சம் ஒரு வாரத்துக்கு தான் நம்ம கையில இருக்கும். அந்த ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம்ங்கிறதே அதிகம், நான் சொல்றது அதிகபட்சம் இரண்டு நாட்களுக்கு தான் நம்ம கையில நிற்கும். அந்த இரண்டு நாட்கள் கழிந்த பின்னாடி பாத்தீங்கன்னா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை வந்துருது. அப்ப இப்ப ஆஹ் அண்ணாமலை அவர்கள் வந்து தேர்தல் அறிக்கை விட்டிருக்காரு. திராவிட கட்சிகள் ஓட்டு கேட்க வரும்போது எங்களுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கு அமல்படுத்துவோம் சொல்லிதான் ஓட்டு கேட்டு வர்றாங்க. இதுவரையிலும் எத்தனை முறை திராவிட கட்சிகள் ஆட்சி அமைஞ்சிருச்சு, இதுவரையிலும் ஒருத்தர் கூட மதுவிலக்கு அமல்படுத்தல. ஆனா இப்ப அண்ணாமலை அவர்கள் ஒரு தேர்தல் அறிக்கை விட்டிருக்காரு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. என்ன தெளிவான சிந்தனைங்கிறது இதுலதான் இருக்கு. என்ன ஒரு விஷயம் சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, அது சரியா புரியாம இருந்திருக்கும், இல்ல அதை கடந்து போயிருப்பீங்க. அதை சொல்றதுக்கு தான் இந்த காணொலி. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிரஸ்ல ஒருத்தர் கேட்கிறாரு, ஒரு பத்திரிகை நிருபர் கேட்கிறாரு, உங்களோட நீங்கள் ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்து மதுவிலக்கு அமுல்படுத்துவீங்களான்னு கேட்கும்போது மற்ற திராவிட கட்சிகளா இருந்தா அசால்ட்டா சொல்லிடுறாங்க, ஆமா நாங்க முதல் கையெழுத்து ஆஹ் மதுவிலக்கு அமுல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா இவர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய முதல் கையெழுத்து ஆஹ் மதுவிலக்கு அமுலுக்கு கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதை சொன்ன உடனே நம்ம எல்லாரும் என்ன செய்வோம், என்ன இப்படி சொல்றாருன்னு நினைப்போம். ஆனா அதுக்கு பின்னாடி அவர் சொல்லக்கூடிய கருத்தை பார்த்திருக்கணும். இதுவரையில திராவிட கட்சிகள் ஆட்சியில எல்லாத்தையும் மதுக்கு அடிமையாக்கி வைத்திருக்கிறார்கள். அவர்களை திருத்துறதுக்கு கொஞ்சமாவது நேரம் வேண்டும். குடிக்கிறதுக்கு காசு கொடுக்கல, அதனால தந்தைய மகன் இது பண்ணிட்டா அது அப்படின்னு நிறைய நியூஸ் வருது. அதுக்காக அவர் என்ன சொல்றாரு, முதல் கையெழுத்து நாங்க மதுவிலக்குக்கு போட மாட்டோம், ஆனால் படிப்படியாக மதுவிலக்கை ரத்து செய்வோம், அதுக்கு பதிலாக கள்ளுக்கடை திறப்போம்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார்.
சாராய ஆலைகள் வைத்திருக்கவங்களுக்கு மட்டும்தான் மதுவிலக்கு தேவை. ஆனா கள்ளுக்கடை வந்துச்சுன்னா எத்தனை பனை மரம் தென்னை மரம் வச்சிருக்க விவசாயிகள் முன்னேறுவாங்க? கொஞ்சம் யோசனை செஞ்சு பாருங்க. இவரும் வந்து ஆமா நான் ம மதுவிலக்கு அமலுக்கு கையெழுத்து போடுவேன்னு சொல்லிட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும். ஆனா அதையெல்லாம் விட்டு விட்டு இப்படி ஒரு தெளிவான சிந்தனையோடு நேர்கொண்ட பார்வையோடு போகும் அண்ணா அண்ணாமலை பக்கம் நம்ம இருந்து அவருக்கு ஆதரவு கொடுத்து அவரை முதலமைச்சர் ஆக்கினால் நம்மளுடைய வாழ்வு எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு வாக்களித்து அவரை முதலமைச்சர் அரியணையில் அமர்த்தி விட்டால் நம் வாழ்க்கை எவ்வளவு வளமாகும் என்பது அந்த ஒரே ஒரு பதில் சொன்ன விதத்திலேயே தெரிந்துவிடும். நன்றாக யோசனை செஞ்சு பார்த்துக்குங்க. காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா எல்லாரும் கைவிட்டுருவாங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்குங்க, தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுங்க. இப்ப பழனியில நடக்கிற பஞ்சாமிர்த பிரச்சனை, அடிவாரத்துல நடக்கிற அடிவாரத்துல இருக்கக்கூடிய எல்லா வணிகர்களின் கடைகளையும் எடுக்க வைத்து அடிவாரத்திற்குள் எந்த வாகனம் நுழையக்கூடாது என்று ஒரு சட்ட திட்டத்தை போட்டதே பார்த்த பின் கூட யாரும் அவர்களுக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. அதன் காரணமாக இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் திரு கனகராஜ் அவர்கள் நான் இருக்கிறேன் வாருங்கள் என்று சொல்லி ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தி அதில் அவர் சார்ந்த நிறைய கேள்விகள் கேட்டிருக்கிறார். அந்த கேள்விகள் ஒவ்வொன்றாக பிரித்து அடுத்தடுத்த காணொலியில் பதிய இருக்கிறோம். இருந்தாலும் இந்த நேரத்தில் இந்த காசு வாங்கிட்டு போடக்கூடிய ஓட்டின் நிலை என்ன மக்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காகவே இந்த காணொலி.
ஆனா அதை நம்பி பிழைத்த பத்தாயிரம் பேருடைய குடும்பங்கள் நடுத்தருவுக்கு வந்துருச்சு.
மீண்டும் இதே போல ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் சுவடு. நன்றி.